ஆ ஆ இவர் வர இவர் வர்றார். அஹ், இவர் சிங்கப்பூர் அஹ், சிங்கப்பூர் திருலோகச்சந்தர் வர்றார். அவரே இந்த கொரோனாவுக்காக அவர் வந்து இந்த முதியோர் காப்பத்தில் இருக்காரு. அதனால கொஞ்சம் அதுக்காக அலைகிறாரு. ஆஹ் உண்மை இருந்து இந்த கொரோனா வந்து கொரோனாங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, சளி நோய் தான். கொரோனாங்கிறது ஒண்ணும் இல்லை. அது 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 வந்து பல கோடி ஆண்டா இருக்கிற கிருமியோட இன்னொரு வடிவம். ஆனா ம், உண்மை தெரிஞ்சே அங்க வைத்தியம் பார்க்க முடியாது. அதான் பிர- நாம வந்து உண்மை தெரிஞ்சே சொல்லலாம். அவ அந்த நாட்டுல உண்மை தெரிஞ்சு சொல்ல முடியாது. ஏன்னா யாருக்கும் இந்த விழிப்புணர்வு கிடையாது. அந்த அவங்க வந்து இறைச்சி சாப்பிட்றவங்க தான் எல்லாருமே. அந்த முதியோர் இல்லத்துல அத்தனை பேருமே முதியோர் அத்தனை பேர் இறைச்சி சாப்பிட்றவங்க. எனக்கு ஜ- வயது ஆக ஆக இயற்கையாகவே உருவாக பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஜீன்கள் மாறிட்டே இருக்கும், மரபணு மாறிட்டே இருக்கும். நம்ம பல கோடி ஆண்டுகளா வயிற்றுக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கிறோம். வயிறுங்கிறது பல கோடி ஆண்டா வந்தாச்சு. வயிறுன்னு விலங்குல இருந்து விலங்கே ஸ்டமக் வந்தாச்சு. அதுக்கப்புறம் நமக்கு ஸ்டமக்கு வயிறு வந்தாச்சு. இப்ப நம்ம பல கோடி ஆண்டா கொடுத்துட்டு இருக்கிறப்ப அந்த மரபணு மாறாதா? மரபணு மாறும்.
ஆமா, மாறும்.
அது அ- ஆஹ் நீங்க அந்த மரபணு மா நீங்க மரபணு ஒத்துக்காம அது கடுமையான வேலை கொடுத்தீங்கன்னா அப்ப அது நம்மள நோய்வாய்ப்படுத்த வைக்குது. இப்ப என்ன சொல்றாங்க?
அதான் இந்த இருபத்தி ரெண்டாவது இருபத்தி ரெண்டாவது பாடத்துல கூட அதுதானே சொல்ல வர்றாரு ஐயா.
ஆ சொ- சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, இருபத்தி ரெண்டாவது பாடத்துல அந்த மனித குலத்தின் வறுமைக்கு காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு எழுதியிருப்பாரு பாருங்க.
ஆ ஆ வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ ஆ ஆ
வணக்கம்.
கடைசியில கடைசியில இந்த எழுதியிருப்பு எ- கடைசியில எழுதியிருக்காங்க இல்லையா?
அதாவது ம்
நாம் இயற்கை வாழ்வியலையும் இயற்கை உணர்வையும் இழந்து விட்டோம்.
ம் ம் ஆமா.
பரிணாம வளர்ச்சியை உணர்ந்து மனித இனம் செயல்படாவிட்டால் இயற்கையிடமிருந்து இரக்கத்தை மனித இனம் எதிர்பார்க்க முடியாது.
ம் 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 ஆ
நூத்தி ஐம்பத்தி நாலு.
ஆமா, கடைசி முடிச்சிட்டாரு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் ரைட்டு தான். சரி சரி. பரிணாம சித்தாந்தப்படி இப்ப அதுக்கு மேல இதுல என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கோடிக்கணக்கான ஆண்டுகளாக வயிற்றுக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கிறோம். கோடிக்கணக்கான ஆண்டுகளாக விலங்கிலிருந்து மாறி வந்தாச்சு. விலங்கிலிருந்து மாறி வர்றதுதான் பரிணாம அறிவியல். அப்ப நம்ம வந்து பரிணாம அறிவியல் தான் படி பார்க்கணும். நமக்கு ரெண்டு தத்துவம் இருக்குது. ஒண்ணு திடீர் திடீர்னு வந்ததுன்னு ஒரு த- தத்துவம் இருக்குது. ஆஹ் படிப்படியா வளர்ந்து வந்த தத்துவம் இருக்குது. திடீர்னு வந்தது புரிஞ்சிக்க முடியாது. அது நம்ம படிப்படியா வந்தது புரிந்து கொள்ள முடியும். அப்ப நம்ம படிப்படியா எது நமக்கு புரியுதோ அதன் வழி தான் போக முடியும். புரியாததை பேசிட்டு இருக்க முடியாது. கடவுள் கொள்கை பேசுறவன் இருப்பான், பரிணாம கொள்கை பேசுறவன் இருப்பான். கடவுள் கொள்கை பேசுறவன் ரிப்பேர் ஆகுது, பரிணாம கொள்கை பேசுறவன் ரிப்பேர் ஆகுது. நம்ம பரிணாம கொள்கை பேசினோம்னா நம்ம நம்மளால ரிப்பேர் பண்ண முடியுது. கடவுள் கொள்கை பேசுறவன் ரிப்பேர் பண்ண முடியறது இல்லை. ஏன்?
கடவுள் நம்பிக்கை இருக்கிற தன் நோய் குணமாக்கிக்கிறான்.
நீ
நாம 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 நம்ம நோய் குணமாக்க முடியுதே இல்லையா? மாட்டிக்கிட்டாங்களே எல்லாருமே. அது கடவுள் படைச்சதாகவே இருக்கட்டும், இருந்துட்டு போட்டு பத்தி கவலை இல்லை. நாம குணமாக்க முடியுதே இல்லையா? அப்ப நமக்கு தான் அறிவு அதிகம், நமக்கு தான். நாம இயற்கையை நம்புறோம். இயற்கை என்ன பண்ணுதுன்னா, இயற்கையை நம்புறோம். இயற்கை என்ன பண்ணுதுன்னா தடை வச்சிருக்குது. பசிங்கிற ஒரு தடை வச்சிருக்குது, ருசின்னு ஒரு தடை வச்சிருக்குது. அதுல ஒரு தடையே கிடையாது. அது வந்து உடைச்சிட்டு போயிடலாம். ஒரு சிறிதளவு தண்ணீர் எடுத்து குடிச்சாலும் சரியா போகுதுங்கிறத விஞ்ஞானம். முதல்ல அடிப்படையே உணவுனாவே தண்ணீர் தான் அடிப்படையே. அதனாலதான் பல மருத்துவர்கள், பல உண்மை உணர்ந்த மருத்துவர்கள், உண்மை உணர்ந்த மருத்துவர்கள் எம்பி அமெரிக்காவில் இருக்கிற பல மருத்துவர்கள் வந்து எழுதிய டாக்டர் அர்னால்டு இவரு ரிச்சர்ட் சாமிஸ் எழுதியிருக்காரு. ஆக நல்லத. அதனால வந்து போக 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 இனிமேல் பாங்க, தொண்ணூறு வயசு கிழவனுக்கு இறைச்சி சாப்பிட்றான், ஜீரணமே ஆகாது. ஆஹ் ஏன்னா அந்த அஹ், இறப்பைக்கு அந்த செரிமான நீரே கிடையாது. அறிவியல் அடிப்படையில் அறிவியல் அடிப்படையில் அறிவியல் அடிப்படையில் இறப்பில சுரக்கிற நீருக்கு, இறப்பில சுரக்கிற நீர் மட்டும்தான் சொல்றேன். இறப்பில சுரக்கிற நீர், கணைய நீர், பித்த நீர், அதெல்லாம் அப்புறம். முதல்ல இறப்பை நீருக்கு என்ன கிடையாது, அந்த செரிக்கிற தன்மை இல்லை. அப்ப ரெண்டாவது வந்து கொஞ்சமாவும் போட முடியாது இவங்கனால. இவங்க நிறைய திங்கணும் எண்ணத்துல எல்லாருமே நிறைய திங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல நூத்துக்கு நூறு பேர் இருக்காங்க. நிறைய திங்கணும். என்னது
நிறைய.
அது ஒண்ணுமே. அந்த நிறைய திங்கிறது என்ன எங்கிருந்து வந்துச்சு? இன்னும் வேணும் தானே கேட்கறேன். நானு நான் நான் நானும் அப்படி சாப்பிட்டுட்டு இருந்தவன் தான். இன்னும் வேணும், இன்னும் வேணும் கேட்டே இருப்பான், மூச்சு திணற வரைக்கும். அப்பதான் அந்த மூச்சு உடம்பு திணறப்போ அந்த மனம் டக்குன்னு அப்ப விலகிரும். ஓ, நம்மளோட ஆஹ், உடம்பை நீ பயன்படுத்த முடியாது. அப்ப என்ன தப்பு பண்ணோம்னா, ஆஹ், அந்த உடம்பு பயன்படுத்த முடியாது அப்படிங்கும் பொழுது அது அது சுக சுகம் காணுது. நம்ம நம்ம மூலமாக அந்த உணவு சாப்பிட்டு அது சுகம் காணுது. மனம் வந்து சுகம் காணுது. எது? உடம்பை பயன்படுத்திட்டு. அதாவது அடுத்தவன் துன்படு, அடுத்தவன் இன்ப, அடுத்தவனுக்கு துன்பம், இதுக்கு இன்பம். உடம்புக்கு துன்பம், இதுக்கு இன்பம். கடைசியில மயக்கம் போட்டு விழுந்துறப்ப அவன் விட்டுறோம் இல்லையா? மயக்கம் போட்டு விழுந்துட்டான்டா விடுறா அப்படிங்கிறோம் இல்லையா? உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவனை அஹ், கொள்ளு கொள்ளுன்னு கொல்றது. மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு அப்புறம் உணர்வே இல்லை, அவன் ரசிக்க முடியாது. அவன் துன்பப்படுறத பத்தி இவன் ரசிக்கிறான் இல்லையா? அந்த மாதிரி மனம் என்ன பண்ணுதுன்னா நிறைய திங்க வச்சு அந்த உடம்பு தடுமாறும் போது விட்டுட்டு போயிருது. அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு அவன் ஜீரணமாகி கொஞ்சம் வெளியே போனதுக்கு அப்புறம் மறுபடியும் திங்க சொல்லும். அது வேலையே திங்க சொல்லி அனுபவிக்கிறது இது வேலை. பனிஷ்மெண்ட் யாருக்கு? இந்த உடம்புக்கு தான். இதை வந்து அஹ், மதவாதிகள், மேற்கு நாட்டு மதவாதிகளுக்கு புரியவே புரியாது. ஏன்னா மே மேற்கு நாட்டு மதவாதிகள் இறைச்சி அடிப்படையாக கொண்டவங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது.
மேற்கு நாட்டு மதவாதிகள். அது மேற்கு நாட்டு மதவாதின்னா அஹ், கிறித்துவ மதம், இஸ்லாம், எது நாலஞ்சு மதம் தானே இருக்க முடியும். நாம வந்து- நாம வந்து இயற்கை மதம், நம்மளது வந்து இயற்கை, நம்மளது வந்து பரிணாம அறிவியல் இயற்கை மதம். இப்ப இயற்கை மதம்னு ஒண்ணு நாம உருவாக்கிட வேண்டியதுதான். நாம சொல்றது இயற்கை மதம். நாம சொல்றது எப்படி திருலோகச்சந்தர்? பிரச்சனை இல்லாத இயற்கை மதம். அப்ப நேச்சுரல் நேச்சுரல் ரிலிஜியன். இதுல யார் வேணாலும் சேரலாம், யார் வேணாலும். இது சாதி மதம் மொழி கிளி எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நீ கடவுள் கும்பிட்டாலும் சரி, கும்பிடாட்டும் சரி, இருக்குன்னு சொன்னாலும் சரி, இல்லைன்னு சொன்னாலும் சரி, அதை பத்தில கவலை இல்லை. நோயற்ற வாழ்வு வாழலாம், நோயற்ற வாழ்வு வாழலாம். நீ யாரவே கும்பிட்டுக்க, எந்த பட்டை போட்டாலும் சரி, நாம போட்டாலும் சரி, தெக்க போட்டாலும் சரி, கொட்டையை போட்ட என்ன, நீ பட்டையை போட்ட என்ன, யானை சித்த நேரத்துல விட்டையை போடுதுன்னு சொல்லுவார் ஒரு இடத்துல விவேக். அந்த மாதிரி தான். ஆ இப்ப சொல்லுங்க. ஆ சொல்லுங்க. ம். என்ன சரி, எப்படி அஹ் என்ன கோவிட் நீ நீங்க மூக்குல இது போடலையா? நீங்க உங்க சிங்கப்பூர்ல மூக்குல போட ஆரம்பிச்சு நீங்க போடலையா? ஆ
அது வந்து அஹ் இப்போதைக்கு எங்க பப்ளிக்ல எதுவும் போடுற தேவையில்லை.
ஆ
பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி வயசானவங்களை அட்டன் பண்ணும்போது தான் போடணும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு தவிர பப்ளிக்ல ஒன்றும் யாரும் போட ஆரம்பிச்சு
வந்துருச்சு வ- இ- இருந்தாலும் பையில வச்சுக்குவீங்க, போறப்ப டப்புன்னு எடுத்து மாட்டிக்குவீங்க. ஆ?
வேரியன்ஸ் எதுவும் டேஞ்சரா இல்ல.
ஆ.
இன்னும் இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த அளவுக்கு இதுவா வந்து வரல. சும்மா இப்போதைக்கு ஓரளவுக்கு என்னென்ன பிளேஸ் அலர்ட் பண்ண முடியுமோ அந்த பிளேசஸ் மட்டும் அலர்ட் பண்ணிருக்காங்க. பப்ளிக் பிளேஸ்ல போடணும்னு எந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்றும் வரல.
குறிப்பா ஆசிய நாடுகள் தான் சொல்லியிருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங் இந்த நாடுகளை தான் சொல்லியிருக்கான். இன்னும் அமெரிக்கா, ஐரோப்பா பத்தி சொல்லல. இந்தியா கூட இல்லைன்ட்டான். ஆ, இந்தியா கூட ஒன்றும் சொல்ல, அப்படித்தான் போயிருக்கு. நான் அந்த சப்ப சப்ப மூக்கக்காரனுக்கு பூரா அங்க லிங்க் இருக்க மாட்டேன் தெரியுது. அவனுக்கு ஹெரிடிட்டி ரொம்ப பாதிச்சு. அதாவது சப்ப மூக்கக்காரன் பூரா எங்கெங்க சப்ப மூக்காரன் இருக்கானோ அவனுக்கு பூரா, ஏன்னா பூரா அவன் நேரா அவன் பாம்பு தலையும் கோழி பாம்பு தலையை திங்கிறவன் தான், நாய் தலையை திங்கிறவன் தானே, நாய் பேய் அது அது பூரா வைரஸ் தான், பயங்கர வைரஸ். ம், சரி. அப்ப அவ- இந்த இந்த வைத்தியத்தின் அடிப்படை கொள்கைப்படி நேச்சரோபதி பேசிக் பிரின்சிபல் கோடிக்கணக்கான வருடங்களாக பாருங்க, இதுதான் ஆஹ், இந்த நம்ம பிரின்சிபல் படி கோடிக்கணக்கான பாக்டீரியாக்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கு. மனித குலம் தோன்றதுக்கு முன்னாடியே பாக்டீரியா வாழ்ந்துட்டு தான் இருக்கு. அப்போ அந்த பாக்டீரியா எப்போ மேல எழுகும்னு கேட்டீங்கன்னா, ரத்தம் கெட்டு போறப்ப பாக்டீரியா மேல எழுகும். அந்த ரத்தம்ங்கிறதா ரொம்ப முக்கியம். ரத்தம் கெட்டுக்கிறப்ப அந்த பாக்டீரியா மேல எழுந்து அந்த உயிரினத்தை கொண்டு போடுது. இப்ப அதுதான் இப்ப பண்ணுது. அப்ப மறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்ப எ- அப்ப நாம சுத்தப்படுத்தலைன்னா அப்ப உள்ள இருக்கிற கிருமிகள் வந்து பல கோடி ஆண்டு நமக்கு தெரியாம வாழ்ந்துட்டு தான் இருக்குது. சமீபத்துல
வைரஸ் எதுவும் புதுசா வெளிலேருந்து உள்ள வரலையா?
ஏற்கனவே உள்ள இருக்கு.
பல கோடி ஆண்டா மறைஞ்சிருக்கு, மறைஞ்சிருக்கு, கண்ணுக்கே தெரியாது. ஆட்டம், நானோ, பிக்கோ அப்படி இருக்கும் உள்ள. அது உள்ள மறைஞ்சிருக்கும், பேரும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது, கண்டே பிடிக்க முடியாது. ஒண்ணும் இல்ல, உங்க ரத்தத்தை பல முறை சோதனை பண்ணிட்டு இவனுக்கு சாதாரண சோதனை தான் பண்ண போறாங்க. என்னதான் சோதனை பண்ணாலும் ஒரு அளவுக்கு மேல எம்ஆர்ஐ ஸ்கேனோ அல்லது வந்து என்னென்னமோ சொல்றீங்கல்ல, எக்ஸ்ரே, லேப்ராஸ்கோபி, என்ன அது என்னமோ சொல்றாங்க, என்ன ஸ்பெக்ட்ரோ ஸ்பெக்ட்ரோமீட்டர், ஸ்பெக்ட்ரோ என்னென்னமோ சொல்றாங்க, எம்ஆர்ஐ, அப்புறம் வேற ஏதேதோ பாக்டீரியா டெஸ்ட்ல என்ன வேணா இருக்கு. அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு பெருசா இருக்கிறது தான் காட்டும். அப்படி செக் பண்ணி உள்ள சீல் பண்ணி உள்ள வச்சுட்டு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு எடுத்தோம்னா அதுல புது பாக்டீரியா முளைச்சிருக்குதுன்னு சொல்றான். இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இவன் என்னென்ன குறிப்பிட்டு வச்சானா அந்த பாக்டீரியா இல்லாம வேற பாக்டீரியா முளைச்சிருக்குதுங்கிற, அதை ஆளை போட்டு தள்ளுங்கிற. அதுதான் அப்ப அப்ப வந்து என்ன அர்த்தம் தெரியுமா? நம்பகமான நம்பகமான தூய ரத்தம் என்பது இல்லை. அப்படித்தானே சிங்க, அப்படித்தானே அர்த்தமாகுது. அது எங்க இருந்து வந்துச்சு தெரியாது. எங்க இருந்து வந்துச்சு, அது எங்க இருந்து வருது, எங்கேயும் வரல, எல்லாம் ரத்தத்துக்குள்ள மறைஞ்சிருக்கு. அது எப்படி தெரியாது? எதுக்கு தெரியல? ஆராய்ச்சி பண்ணும்பொழுது தெரியாது. ஆராய்ச்சி பண்ணும்பொழுது இவை இவை எதிர்பார்க்கிற இவை எதிர்பார்க்கிற கிருமி இருக்காது. ஆனால் வேற கிருமி, ஏன்னா இது யாரும் கட்டுப்படுத்த முடியாது. யாரும் அதுக்கு காற்று தேவையில்லை, சூரிய வெளிச்சம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லையே. இப்ப கரெக்டா வருது பாருங்க, காற்று தேவையில்லை, சூரிய வெளிச்சம் தேவையில்லை, இது கூலிங்லேயே வச்சுக்கோ, என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனா நான் என்ன பண்ணுவேன், முளைச்சு முளைச்சு வந்துட்டே இருப்பேன், முளைச்சு முளைச்சு. அப்ப நீங்க நினைக்கிற மாதிரி pure blood pure blood bacteria வராது அப்படின்னு சொல்றதெல்லாம் அஹ், நடந்திருக்குது. அதெல்லாம் ஆராய்ச்சியில் நிரூபிச்சிருக்காங்க. ஆமாம், சுத்த ரத்தம்ங்கிறது ஒண்ணு கிடையாது, அது ஒரு நம்பகத்தன்மை, அவ்வளவுதான். அதனால ரத்தம் கொடுக்கறப்ப வாங்குறப்ப, அதனாலதான் உடம்பு என்ன பண்ணுதுன்னா, ரத்தத்தை வாங்கினாலும் சரியே உடனே வெளி தள்ளிடும். ரத்தத்தை செலுத்துறாங்க இல்லையா, ரத்தமெல்லாம் உடம்புல இருக்காது, ஒரே நாள் அது வெளி தள்ளி விடும். உங்க சொந்த ரத்தத்தை மட்டும் தான் ஏத்துக்கும். அது என்ன, அதுல பெரிய குழப்பம் இருக்குது. ரத்தம் செலுத்தி அது வந்து அந்த நேரத்துல அந்த வீணாகிற ரத்தத்துக்கு எதை கொடுக்குறாங்க, வீணா விபத்துல அடிபடுகின்ற பொழுது ரத்தம் ரத்தப்போக்கு அதிகமா இருக்கிறப்போ அஹ் இந்த ரத்தத்தை கொடுக்குறாங்க. அது எந்த வகையில ரத்தம், அவன அவன ரத்தம் வேற, அந்த அந்த இது மட்டும்தான் மேட்ச் ஆகுது. அந்த plus minus B positive A positive A B plus என்ன சொல்றாங்களே அதுதான் மேட்ச் ஆகுமே தவிர அது முழுமையான சுத்த ரத்தம்னு தெரியாது. ஆனா என்னமோ வந்து ஒரு உறவு இருக்குது அவசரத்துக்கு, கடைசியில அவனை போட்டு தள்ளுது. அது என்னமோ ஒரு உயிர். இந்த என்ன நான் எப்படி நினைக்கிறேன்னா, மனித முயற்சிக்கு மனித முயற்சிக்கு ஏதோ உதவி செய்யுது, கடைசியில அதை கழட்டி விட்டு போயிருது. அது தொடர் பயிற்சி தராது. அப்ப அப்படி பார்த்தீங்கன்னா புற்றுநோயாளிகள்லாம் காப்பாத்திடலாமே. எல்லாத்தையும் புது ரத்தம் புது ரத்தம், ரெண்டு நாளைக்கு ஒருக்கா புது ரத்தம். ம்ஹும்.
மக்கள் தொகை நிறைய இருக்கு. ஏய், தினம் நீங்க ரத்தம் செலுத்திட்டா ஆஹ், பதினஞ்சாவது நாள்ல அதே ரத்தம் வந்துருது. எவ்வளவு ரத்தம் ஒருத்தர் நூறு தடவை கொடுத்தவங்களாம் இருக்கானே. மாசம் மாசம் பொழுதுபோக்க கொடுக்கணும்னா இருக்க, சாதனைக்காக கொடுக்கணும்னு இருக்கிறான். சாதனைக்காக நான் இத்தனை தடவை கொடுத்துட்டேங்கிறான். அவனுக்கு ரத்தம் எங்கிருந்து வந்துச்சு?
ம்.
அவன் சாப்பிட்றதுக்கும் உற்பத்திக்கும் சம்மந்தமே இல்லை. அவனு நான் நம்மள மாதிரி சாதாரண சாதாரண உணவு சாப்பிட்றான். அவனே பெரிய இப்ப நீ நினைக்கிறோம் பால், பழம், அப்புறம் பாயாசம், முந்திரி அதெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகுது? விலை என்ன விலை என்ன விலை வருது? ம் அதனால இது ஒரு ஏமாற்று வேலை. அதாவது இங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் து- இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மயக்க நிலைன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதுதான் இந்த வெள்ளைக்காரனுடைய மயக்க நிலை தான் அந்த காரணம். அதனாலதான் சித்தர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, மனம் அது செம்மையானால் மந்திரம், மனம் செம்மையாகணும். மனம் செம்மையாகாத வரைக்கும் அதாவது ப- புரிஞ்சுக்கிட்டு இப்படித்தான் இருக்குது என்ன பண்ணாலும். ஆஹ், ஏன்னா இங்க பிரச்சனையே வந்து ஒட்டுக்குடலுக்கு அடுத்தபடியாக அஹ், ஜீரண நீர். ஜீரண நீருங்கிறது ஒரு தனிப்பட்ட டியூப் மாதிரி கிடையாது வெட்டி எடுக்கிறது. ஒட்டுக்குடலை வெட்டி எடுத்துடலாம், பசி வெட்டி எடுக்க முடியாது. ஒட்டுக்குடலை வெட்டி எடுத்துடலாம், பசி எங்க இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா?
அது மனதில் மனது லெவல்ல இருக்கு. அது மனதின் அடிப்படையில வரும்.
எல்லா பக்கம் ஓடிட்டு இருக்குது, எல்லா பக்கம் ஓடிட்டு இருக்குது, எல்லா பக்கம் ஓடிட்டு இருக்கு. ஆனா வயிற்றுல தண்ணி ஊத்தினா நிக்கும். அது உண்மைதான், எல்லா பக்கம் ஓடுறது உண்மைதான், எல்லா பக்கம் ஓடிட்டு தான் இருக்குது. அதுக்கு பேர் அன்ஸ்டேபிள்னே பேரு. அப்புறமா அது மட்டும் இல்ல, அன்ஸ்டேபிள் மட்டுமல்ல, இன்னொன்னு சொல்றான், வேதியியலாக முழுமை பெறவில்லை. அதுக்கு அது வேதியியலாக என்ன வேதியியல்னு சொல்லவும் முடியாதுன்ட்டான். என்ன வேதியியல்னு வேதியியலாக சொல்ல முடியலன்ட்டான். ஆனா அது அதுதான் வந்து எல்லாத்துக்கும் காரணம். மரபணுவே, அதாவது பசி சொர, அதை தான் வல்ல வள்ளலார் அந்த வள்ளுவர் அதை தெளிவா சொல்றாரு. டேய் பசி சுரந்தாவே மரணம் நிச்சயம் எழுதுறாரு. இது பயங்கரமான சப்ஜெக்ட். ஏன்னா இந்த மனித குலம் அழியக்கூடாதுங்கிறதுக்காக கடுமையான விதியை போட்டிருக்கு இயற்கை. இப்ப எப்படி விண்வெளிக்கு போறவனுக்கு எவ்வளவு கடுமையான முயற்சி, விண்வெளிக்கு போறவனுக்கு எவ்வளவு முயற்சி பண்றாங்க, எவ்வளவு செலவு ஆகுது ஒரு ஆளுக்கு. நூறு பேர் நீங்க ஆயிரம் பேர் தகுதி உள்ளவங்களா இருந்தா அந்த ஆயிரம் பேரும் தகுதி உள்ளவங்க தான். ஆனால் மூணு பேர்த்த தான் அனுப்புறீங்க. எத்தனை செலவு அந்த ஆயிரம் பேத்துக்கு எத்தனை செலவு பண்றாங்க, அதுல மூணு பேர்த்த செலக்ட் பண்றாங்க. அவங்க தான் அதே மாதிரி இதுவுமே அஹ் மாட்டிக்கிட்டானுங்க எல்லாருமே. இன்னும் இன்னும் ஐம்பது ஆண்டாலும் இதுதான் விடை. அதனால இதை வந்து நம்ம உலகமெல்லாம் கொண்டு போறதுக்கு வழி, நம்ம கொண்டு போறதுக்கு வழி இதுதான் வழி, இதுதான் மலிவான வழி. இந்த கூகுளை தவிர வெளியே இல்லை. கூகுள் கூகுள் மீட்டரை சந்திச்சு நம்ம பேசியாக வேணும், வேற வழியே கிடையாது. லாபமா நட்டமா இது பண்ணித்தான் தீரணும். நம்ம பிஸ்னஸாகவும் செய்ய முடியாது, எல்லாம் பிஸ்னஸ்ல போயாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. யோகா பண்றாங்களா பிஸ்னஸாக போயாச்சு. இது ஏதோ வரவு செலவுக்கு சரியா ஓட்டிட்டு எல்லாத்துக்கும் ஒரு நூறு நம்ம நோக்கம் அப்படிதான் கொண்டு போகணும். மன கடுமையான மனவலிமை இருக்கணும்.
போராடணும். உங்களுக்கு ஸ்பானிஷ் மொழி தெரியுமா? உங்களுக்கு ஸ்வீடிஷ் மொழி உங்களுக்கு தெரியுமா? ஸ்வீடிஷ் மொழி என்ன மொழி எங்க? ஸ்வீடிஷா? எழுத படிக்க தெரியும். புத்தகம்லாம் ஸ்வீடிஷ் மொழியில படிப்பீங்க. ஓ, பரவாயில்லையே. போறப்ப படிச்சுட்டு போனீங்களா?
இல்லையா இல்ல கத்துக்கிட்டது தான்.
ரொம்ப எளிமையா கத்துக்கிறது தான் இல்லையா? எத்தனை எழுத்து எத்தனை எழுத்து இருக்குதுங்க?
இல்ல கொஞ்சம் கஷ்டம்தான்.
எத்தனை எழுத்து இருக்கு மொத்தம்? ஒரு அறுபது அ- அறுபது எழுத்து இருக்குமா?
சேம் இங்கிலீஷ்
அறுபது எழுபது எழுத்து.
இல்ல இங்கிலீஷ்ல இருந்து ஒரு மூணு லெட்டர் ஜாஸ்தி அவ்வளவுதான்.
இப்போ முப்பது எழுத்து இருக்கு. நம்மளதான் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து. அதனால ஸ்ட்ராங்கா நிக்குது, ஒன்றும் அசைக்க முடியாது. உலகத்திலே அதிக எழுத்து உள்ளது இருநூத்தி நாற்பத்தி ஏழு. அதனால இவ்வளவு இலக்கண சிறப்போட இருக்குது. இன்னும் நமக்கு பத்தாது, இன்னும் ஆறு எழுத்து தேவைப்படுது. மூக்கோழி மூக்கோழி நம்மளுக்கு கிடையாது. பேசிட்டு சங்கு சங்கு மங்குன்னு சொல்றோம் இல்லையா? சங்கு மங்கு நொங்கு குரங்கு, இதுக்கெல்லாம் எழுத்தே கிடையாது, மூக்கொலி தான். குரங்குன்னு சொல்லி பாருங்க, இங்குன்னு சொல்லுவீங்க. இங்கு இங்குங்கிற எழுத்து நமக்கு கிடையாது. ஆனா பேசி பழகியாச்சு. இந்த க- கடை இந்த சங்குன்னு சொல்லி போட்டு குரங்குன்னு சொல்றோம் இல்லையா? கூ கரெக்டா சொல்லிடுவீங்க, ரா சொல்லிடுவீங்க, இங்கு சொல்லிடுவீங்க. அ- அந்த கூ வருது இல்லையா, இங்கு அப்படிம்பீங்க. அந்த இந்த முதல் கூவுக்கும் கடைசி கூவுக்கும் அஹ், வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மூக்கொலி மூக்கொலிக்கான வடிவ மூக்கொலிக்கா மூக்கொலிக்கான வரி வடிவம் நம்மகிட்ட கிடையாது. ஆனா பேசி பழகிட்டோம். என்னது சொல்லி பாருங்க, குரங்கு சொல்லி பாருங்க, குரங்கு.
ஆமாங்கய்யா. ஹிந்தில மட்டும் ஹிந்- ஹிந்தில அதற்கான மூக்கொலியே நிறைய சவுண்ட்ஸ்ல இருக்கு டிஃபரன்சியேஷன்ல.
ம்
ஹா, சா, ஷா, ஹா, க, க அப்படின்ற டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ்ல வருது அது.
அது ஒரு கலப்பட மொழி தான், தனித்தனிங்கிற மொழி. அது வந்து நாலஞ்சு மொழி கலப்படம். ஹிந்திங்கிறது கலப்பட மொழி தான். அது தனி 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 மொழி கிடையாது. அது யாருடைய தாய்மொழியும் கிடையாது. அது அது கலப்பட மொழி, தனிமொழி கிடையாது. இங்கிலீஷ் மொழியும் அப்படித்தான், அது தனிமொழி கிடையாது. அது எவ்வளவு கலவை ஒரு பிச்சைக்கார வாந்தி எடுத்த மொழி தான். சரியா? அஹ் இப்ப விஷயத்துக்கு வாங்க. இப்ப ஏ- ஏதாவது ஒன்று சப்ஜெக்ட் விடலாம். திருக்குறளை அஹ், இது ஓரளவு புரிஞ்சிருச்சு. உழுதுண்டு மேல இயற்கை வைத்தியத்தின் அடிப்படை. அஹ், இயற்கை வைத்தியத்தின் அடிப்படை இதுதான் தாரு. ம். எதிர்ப்பு சக்தி இழக்கும் போது, இப்ப எதிர்ப்பு சக்தி எப்படி இழக்கிறாங்க? ரத்தம் கெட்டு போய் திருப்பி அங்கதான் வர்றான். அப்ப ரத்தம் ஏன் கெடுது? உணவு சாப்பிட்றனால. உணவு ஏன் இப்ப உணவு என்ன ஆகி போச்சுன்னா ஆசைக்காக உணவு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உணவு ஆசைன்னா உணவு ஆசை அப்படி வந்துருச்சு கடைசியில. உணவு தேவைங்கிறது போய் உணவு ஆசை. இந்த ஆசையை பயன்படுத்தி என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா எல்லா வியாபாரிகளும் கிளம்பிட்டாங்க.
சிங்கப்பூர்ல அப்படிதான் ஆசை தானே காட்டுறாங்க.
ஐயா ஒரு ஒரு ரெண்டு லைனு.
ஆ.
ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் சுற்றம் புசி முசியாது வாழ்க.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தங்க? ஆள் போல் தழைத்து.
ஆள் ஆள் போல் தலைத்தினா ஆலமரம் இருக்கு இல்லையா? ஆலமரம் ஆலமரம் பார்த்தீங்கன்னா சின்னதா இருக்கும். ஆனா பார்த்து மிகப்பெரிய அஹ், ஆயிரக்கணக்கான பறவைகளுக்கு பெரிய ஏக்கரா கணக்குல வரும். ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரெல்லாம் இருக்கு. ஒரு ஏக்கரா மரம்லாம் இருக்கு. அந்த மாதிரி விரிந்து அருகு போல் வேரோடி. அருகு இருக்கு பார்த்தீங்களா? ஒரே ஒரு அருகு வச்சு பாருங்க, அப்படியே போகும். ஏக்கரா கணக்கு பரவி போகும். சாகவும் சாகாது. பத்து வருஷத்துக்கு தண்ணி இல்லைனாலும் கூட ஒரே ஒரு மழை பெஞ்சா முதல்ல முளைக்கிறது புல்லு தான், அருகம்புல்லு தான் முளைக்கும். அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். அது சாகிறதே கிடையாது. சாகா மூலிகைன்னு அதுக்கு பேர் இருக்கு, அருகம்புல். ஆஹ் அருகம்புல் அ- அ- அந்த அருகம்புல்லவே நீங்க சாப்பிடலாம், அரைச்சி சாப்பிடலாம். அருகம்புல் அரைச்சி சாப்பிடுவாங்க அந்த காலத்துல. அருகம்புல் சூறு, அருகம்புல் சா அருகம்பு அருகம்புல் சூப்பு. இப்ப கூட அருகம்புல் சாரெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா பச்சை வாசம் அடிக்கும், சாப்பிட முடியாது, ரொம்ப கொடுமையா இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். ஆனா அதை விட நம்மளது எளிமையானது. நீ காய்கறி பொரியல் பண்ணி சாப்பிட்டா வேண்டாம்னா சொல்லுது. எவ்வளவு நம்மளது பாருங்க, அதெல்லாம் இல்லை, ஒரே அடி நம்மளது. அதை குடிச்சுக்கிட்டு இப்ப நான் குடிச்செல்லாம் பார்த்தேன். ஐயோ கடுமைடா அப்பா சாமி, குடிக்கவே முடியாது. அதுக்கு பேசாம வீட்டு வணங்கி திருட்டு போயிடலாம். நம்மளது சிம்பிள். நம்மளது நம்மளது வந்து ரொம்ப ரொம்ப எளிமை. நம்மளது பாயில்டு வெஜிடபிள் நல்ல அப்புறம் வச்சு ஆரம்பத்துல ஆரம்பத்துல நான் அப்படிதான் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகினேன். முதல்ல நான் அப்படிதான் சாப்பிட்டு இயற்கையாக நான் பழங்கள் சாப்பிட்டு இருந்தங்காட்டி சீக்கிரம் எனக்கு புரிஞ்சிருச்சு. எனக்கு பழங்கள் ஏற்கனவே சாப்பிட்டுட்டு இருந்தேன். பழங்கள் சாப்பிட்டு நான் வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பழங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அப்ப அந்த பழங்களை பத்தி தப்பிக்கிறதுக்காக, அதாவது பெண்களுக்கு சமையலுக்கு வேலை கொடுக்கக்கூடாதுங்கிறது எனக்கு ஒரு கொள்கை. பெண்களுக்கு அடிமையா இருக்கும், பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கொள்கை. அதனால நான் பழங்கள் சாப்பிட்டு பழகினேன். அப்ப எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அப்புறம் தான் பழமே வேண்டாங்கிறது அப்புறம் தான் பிரச்சனை வந்துச்சு. அது அப்புறம் அது இதுக்கப்புறம் இதுக்கு போனேன். அப்ப அப்பதான் தேடிட்டு போகும்பொழுது வெங்கடேசன் கிடைச்சார். பழமே வேண்டாம், உ- உணவே வேண்டான்னு ஒரு கொள்கை இருக்கும்பொழுது, அப்ப உணவு வேண்டான்னா உணவு உணவு நம்ம உணவுல தான் சத்து வருதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் தான் தெரியுது இல்ல, அது வெளியிருந்து அது நம்ம உடம்பு தயாரிச்சுக்குதுங்கிறதான் புரிஞ்சுக்கிட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அப்புறம் தான் வெங்கடேசனை சந்திச்சு பேசி பல முறை புத்தகத்தை படிச்சு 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 ஒரு வருஷத்தே வகுப்பு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பத்துல கொஞ்சம் ஒரு வருஷம் சிரமமா இருந்தது. அப்புறம் நான் அப்புறம் தைரியமா பேச ஆரம்பிச்சேன். பேச ஆரம்பிச்சங்காட்டி தான் அப்புறம் எல்லாம் கே- அப்புறம் நிறைய புரிய ஆரம்பிச்சு, பேசும்பொழுதுதான் புரிய ஆரம்பிச்சு. அப்பவும் சில சந்தேகம் வந்துகிட்டே இருந்தது. அப்புறம் தான் மருந்தை நீரை மருந்தாக அருந்த வேண்டும்ங்கிற அந்த வலுவான எண்ணத்தை நான் கொண்டு வந்தேன். ஓ, நீரை மருந்தா அருந்தணும். அப்ப அதுக்கு ஒரு அளவுன்னு சொல்றதுக்கு தான் முப்பது எம்எல் வந்து ஐம்பது எம்எல் குள்ள வச்சுக்குங்கன்னு அது அப்படி நான் போட்டது. இவர் என்ன எழுதியிருப்பாரு தெரியுமா? தேவையான நீரை அருந்தவுன்னு எழுதியிருப்பாரு. அது எல்லாத்துக்கும் குழப்பமா இருக்கு. அது என்ன தேவையான நீர்னா, ஆஹ், வேற ஏதாவது நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இறுக்கி பிடிச்சோம். சரி, முப்பது எம்எல் ஐம்பது எம்எல் கூட கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சுக்குங்க.
சரி, வேற அஹ், அஹ், எந்த இடத்துல இருக்குது? ஆள் ஆள் போல் தலைத்து அருகு போல் அஹ், அருகு போல் வேருடி அஹ், முற்றம் முசியாது சுற்றம் முசியாது வாழ்க.
மூங்கில் மூங்கில் போல் சுற்றம் முசியாது வாழ்க.
ஆஹ் மூங்கில் எப்படி தெரியுமா? மூங்கில் பாருங்க, அப்படியே ஒன்னொன்னு பின்னிக்கும். ஒன்னொன்னு ஒரு தனி மூங்கில் வெட்டி எடுக்க முடியாதுங்க ஐயா. ஒரு ஒரு கரும்பு வெட்டி எடுக்கிற மாதிரி கரும்பு டக் டக்குன்னு வெட்டி எடுத்துடலாம். ஆனால் மூங்கில் போய் பாருங்க, ஒரு ஓ- அல்ல தனித்தனியா இருக்கிற மாதிரி தெரியும், எல்லாம் பின்னி பிணைஞ்சிருக்கும். ஒரு மூங்கில் வெட்டி எடுக்க உயிரே போயிடும். கரும்பு நீங்க கரும்பு தான், கரும்பும் ஆஹ், மூங்கிலும் ஒரே இனம் தான். ஆனா வெவ்வேறு குணமாதிசயம் உண்டு. ஒரே இனம் புள்ளி இனம் தான். கரும்பும் புள்ளி இனம் தான். அருகம்புல்லு ஒரே இனம் தான். அருகம்புல் அருகம்புல்லு கரும்பு மூங்கில் எல்லாம் ஒரே இனம் தான். எல்லாம் கிராஸ் ஃபேமிலி. கிராஸ் கிராஸா G R O double S grass family, புல் இனத்தை சேர்ந்த குடும்பம். ம் எங்க எந்த எத்தனை பக்கம் சொல்லுங்க?
தொண்ணூத்தி ஓராவது பக்கம் அந்த ரெண்டு லைனை சொல்லி முடிச்சிருக்காங்க.
ஆமா, சாக அதை நம்ம இனம் சாகக்கூடாதுன்னு அர்த்தம். அதை மனித இனம் சாகக்கூடாதுங்கிறது அர்த்தம். ம்.
அதாவது ஒரு அது ஒரு வாழ்த்து மடலா கூடுற மாதிரி. இப்ப யாருக்குன்னா வாழ்த்து சொல்லணும் அப்படின்னா இப்படிதான் சொல்லணும். <laughs> நம்ம தமிழ்ல அழகா சொல்லி வச்சிருக்காங்க.
தொண்ணூத்தி ஒன்பதா?
தொண்ணூத்தி ஒண்ணு.
ஆமாம், அதெல்லாம் மீ- அந்த ஆழ்வார் தளத்தை இத ப- இதுல திருமண வாழ்த்துல நான் பார்த்திருக்கேன். இவ்வுலகில் ஆறு கோடி மக்களும் உலகம் ஒரே கொள்கையின் கீழ் வருவதால் நம் உலக நாடுகள் மாகாணங்களைப் போல் ஆகிவிடுகின்றன. இவ்வுலகில் அ- அறுநூறு கோடி மக்கள், அது எட்நூறு கோடி போ ஆள் போல தலைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் சு- அதாவது உலகமே ஒரே குடும்பமா இருக்கும்னு நினைக்கிறாரு. அப்ப இங்க சாதி மதம் மொழி இது எதுவுமே கிடையாது. என்னது?
ம். இந்த மரங்களுக்கு எதுவுமே இல்லை இல்லையா?
ஆ மரங்களுக்கு எதுவுமே எல்லா பக்கம் வளருது இல்லை, எல்லா பக்கம் அது எல்லாத்துக்கும் காத்து கொடுக்குற மாதிரி நாம் இந்த தத்துவத்தை கொண்டுட்டு வரணும். ஆனா ரொம்ப போராட வேண்டியதுதான் இருக்கு. ஆனா போராட வேண்டியது இருக்கு. நமக்கு என்னன்னா இந்த மீடியா எளிமையா இருக்கு. அதுதான், அதனாலதான் நம்ம இது நமக்கு நம்பிக்கை இருக்கு. வே- ஆ,
அதாவது இதுல வந்து வெறும் பாக்குறது மட்டும் தான் முடியும். யாரும் யாரையும் போய் தரிசிக்கணும், பா- போய் பார்த்து பேசணும், அவங்கள போய் இருந்து சாப்பிடணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது இல்லையா? எல்லாத்துல இருந்து விடுதலை தான்.
ஆமா, எல்லாத்துலேருந்து விடுதலை. நேரடியாக நேரடியாக டார்ச்சர் பண்றது இல்ல, அவங்க நம்மள டார்ச்சர் பண்றது இல்ல, என்ன இதெல்லாம் கேட்கறது இல்ல. உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இப்படிலாம் இருக்கு, இப்படி பண்ணிக்கிங்க. எவ்வளவு சிம்பிள் இது. இப்பதான் அவர் அளவுக்கு இப்பதான் அவருக்கு கொஞ்சம் யாரு நம்ம கேசவ நாயக்கு அவரும் அவரு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு. இப்பதான் ஓரளவுக்கு புரியுதுங்கிறாரு.
ம்.
இப்பதான் ஓரளவுக்கு.
பரவாயில்ல, அவர் ரெகுலரா டெய்லி எல்லா கிளாஸ்க்கும் வந்துடுறாரு அவரு. நானாச்சும் என்னால முடியல.
வேற வழி ஏன்னா வேற இன்ன- இன்னொன்னு தெரியுங்களா, விடுதலை. இப்ப இப்ப நீங்களே சம்பளம் இப்ப நீங்களே சம்பளம் வாங்குறீங்க, வேலைக்கு போய் ஆகணும், நீங்க போயே ஆகணும்.
ஆமா.
அவருக்கு அது கிடையாது இல்ல.
அதனால லைக் அவைலபிளா இருக்காரு ஐயா.
ஆ அவைலபிள், எப்பவுமே அவைலபிள் தான். என்ன பண்றது தெரியுமா? அங்க இங்க அவருக்கு எதுவும் தோட்டம் இருக்க மாட்டே தெரியுது. ஒரு நான் பத்து ஏக்கரா தோட்டம் அம்மா வீட்டுக்காரி பேர்ல இருக்க மாட்டே தெரியுது. அது அவங்க சொந்த மாட்டே தெரியும். அதனால அதையும் போய் சும்மா போய் பார்த்துட்டு வர்றாரு.
வேற வழியும் இல்லை. இப்ப யார்கிட்ட போய் கேட்பீங்க?
ம்.
மாசமான ஓய்வூதியம் வந்துடும். எப்படி இருந்தாலும் அரசு ஊழியர் கிட்டத்தட்ட நாற்பது ரூபாய் பக்கமா நாற்பது ஐம்பது ரூபாய் வந்துடும் பணம். சாகிற
இல்லைங்க, ஒரே அதான் பிரச்சனை என்னன்னா, அந்த வயசுல அந்த மனதையும் உடலையும் வைத்துக்கொண்டு என்ன பண்ணுவேன்னு தெரியாது இல்லையா?
ஆ நல்ல வேலை தப்பிச்சுட்டாரு.
அதுதான் இப்ப பெரிய கேள்விக்குறி.
ம்.
அதுதான் பெரிய கேள்விக்குறி.
ஆமா, அதனால நம்மகிட்ட பேசுறதுனால அவர் தப்பிச்சுக்கிறாரு. நான் கரெக்ட் பண்ணிட்டார்ல. வேற பக்கம் மனம் மனம் வந்து என்ன ஆயிரும் கேட்டீங்க, இந்த இயற்கை உணவு சாப்பிட்டே இருந்தோம்னா அது ஒரு எரிச்சலா வரும்.
ம். ஏன்னா அது எல்லாம் விடுதலைக்காக கிடையாது. மறுபடியும் ஒரு கட்டுக்குள்ள போற மாதிரி தானே அது. அதுக்கு விடுதலையே கிடையாது இல்லையா?
ஆமா.
மனம். இப்ப நீங்க அதான் அது அந்த வேர்டு தான் மனம் அது செம்மையானால் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அப்ப இந்த செம்மைனா என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் நானு.
ஆமா. ம், ம்,
செம்மை அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள் வருது அப்படின்னு.
ம்.
இப்போ இந்த இடத்துல செம்மை அப்படின்ற சொல் வந்து எதை குறிக்குது?
அந்த அதை பத்தி ம்.
இப்ப நம்ம அதை எப்படியா புரிஞ்சுக்கணும்? செம்மை அப்படின்ற சொல் வந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆ வேற ஒண்ணும் இல்ல, அதுல இருந்து விடுதலை அடையணும். செம்மையா விடுதலை அடையாது. எது எல்லாமே மாயை. எந்த உணவும் ஆரோக்கியத்தை தராது. இயற்கை ஆற்றல் மட்டும்தான். இயற்கை ஆற்றல், அதாவது நாம வந்து இயற்கை ஆற்றலாக தான் வளர்றோம், அவ்வளவுதான். பசி தாகம் எல்லாம் வந்து இந்த பரிணாமத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், சோகங்கள், அருவருப்புகள், சாட்டையடிகள், இதெல்லாம். அதுக்கு பேசாம ஒரே வழி பட்னி தான். பட்டினின்னு சொல்றதை விட அஹ், வயிற்றுக்கு அமைதி, அவ்வளவுதான். அமைதி கொடுத்தா தான் விடுதலை.
விடுதலை.
ஏன்னா உங்களுக்கு தான் அஹ், ஒவ்வொரு வினாடிக்கு அஹ், உங்க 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 ஒவ்வொரு நீங்க சூரியனுக்கு முன்னாடி நின்று இருக்கிறீங்க. சூரியனுக்கு முன்னாடி நீங்க நின்று இருக்கிறீங்க, உங்களுக்கு எதுக்கு லைட் வெடிச்சுன்னு கேட்கற மாதிரி தான். நீங்க ஆகாரம் வந்து ஆற்றலா வருது. ஆகாரம் என்பது ஆற்றலா வந்துட்டு இருக்குது. ஆகாரம் வந்து அருவ வடிவில் ஆற்றலா போகுது. ஆகாரம் என்பது அருவ வடிவில் அருவ வடிவில் ஆற்றலாக போயிட்டு இருக்கும் பொழுது நீங்க தனியா இதுக்காக இட்லி திங்க தேவையில்லைன்னு நாங்க சொல்றோம். இதுதான். இதை உங்களுக்கு புரியும், எனக்கு புரியும்.
ம்.
இந்த புத்தகமே தெரியாதவங்க இந்த தத்துவமே தெரியாத பேசினீங்கன்னா என்னடா உளறேம்பாங்க. அது இயற்கை அப்படிதான் சொல்லும். அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்போ அ லைட்டு ஒரு இருட்டான இடத்துல பாய்ச்சும் போது அங்க வெளிச்சம் வருது.
ஆ
இப்போ பாத்தீங்கன்னா, இப்ப அதே மாதிரி நமக்கு நம்மளோட உடம்புல பாய்ச்சும் போது உள்ள இருக்கிற அழுக்கெல்லாமே சுத்தம், உள்ள இருக்கிற அழுக்கு எல்லாமே கூட சுத்தமாகுது.
ஆ ம் ம்
உள்ள இருக்கிற இருட்டெல்லாம் கூட கலையுது.
ம்
இப்ப பாருங்க, இப்ப நம்ம உடம்புல அந்த தண்ணியை பாய்ச்சும் பொழுது சுத்தமான தண்ணீரையும் காற்றையும் சுவாசிச்சுட்டு வெஜிடபிள்ஸோட வச்சு சுத்தம் பண்ணும்போது உடம்புல இருக்க அழுக்கு சுத்தமாகுது, மனதுல இருக்கிற இருட்டும் சுத்தமாகுது,
ஆமா. ம் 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 ம்
எல்லாமே பியூர் ஆகுது அப்படின்றதுதான் இப்ப எனக்கு தெரியுது. நான் ஆனா உள்ள என்ன நடக்குதுன்னு நம்மளால பார்க்க முடியுது பாருங்க. உள்ள என்னென்ன தன்மை நடக்குது செய்யுது எல்லாமே கூட நம்மளால வந்து
யாருக்குமே
இந்த சைவமா இருந்து வெறும் இந்த தண்ணியை குடிச்சு உடம்பு சுத்தம் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னா உள்ள என்னென்ன தன்மையா நடக்குது, நம்ம உடம்புல என்ன மாற்றம் நடக்குது அப்படின்ற புரிந்து கொள்கிற தன்மையும் நமக்கு கிடைக்குது அப்படின்றத உணர முடியுது.
ம். ம்.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அதை நோக்கி போகும்போது.
அது எ- ஆ, இது வந்து நடவடிக்கை, நீங்க உங்களுடைய நடவடிக்கை தான் காட்டுமே தவிர உள்ள அறுத்து பார்த்தோ கண்டுபிடிக்க முடியாது.
முடியாது, முடியாது.
அறுத்து பார்த்தா என்ன இருக்குது? அதான் அவன் அவன் அறுத்து பார்க்கறதுக்கு பதிலா அவன் சிறுநீரையும் ரத்தத்தையும் ஆய்வு பண்றான், அவ்வளவுதான். நார்மலா வந்தா முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு சாப்பிட்டியா, அவன் சாப்பிட்டியா இல்லையா அதெல்லாம் இல்ல, ரத்தம் சுத்தமா இருக்கா, ஆ சாப்பிட்றதுக்கு முன்னாண்டே சாப்பிட்றதுக்கு பின்னாண்ட ஆ, ரத்தம் நார்மலா இருக்கு போ அப்படின்றான். நீ தொடர்ந்து சாப்பிடு, தொடர்ந்து சாப்பிட வேண்டாம் அதெல்லாம் சொல்ல முடியாது. இவன் அதை செக் பண்றதுக்கு அவன் போய் போய் பாத்துக்கிறான். அதை அதனாலதான் நாமளும் செக் பண்ணிக்கிறோம். சரி, இதை பத்தி மறுபடியும் பேசலாமே, சரிங்களா?
ஓகே,
நன்றி.
நன்றி.